வணக்கம். பொன்னேரியில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு அகதீஸ்வரர் கோவில் அருகே நீண்ட வரிசையில் காத்திருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க குவிந்த பக்தர்கள் ஆர்வமுடன் தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். மகாலய அமாவாசை தினத்தையொட்டி இன்று தமிழகம் முழுவதும் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களிலும் நீர்நிலைகளிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அமைந்துள்ள அருள்மிகு ஆனந்தவல்லி சமத்தை அகதீஸ்வரர் கோவில் குளக்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். தர்ப்பண பூஜைகள் செய்வதற்காக இருபத்துக்கும் மேற்பட்ட புரோகிதர்கள் அங்கு அமர்ந்திருந்தனர். சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். இதேபோல் பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் பொதுமக்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். வணக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் மகாலய அமாவாசைக்கு ராமேஸ்வரத்தில் தர்ப்பணம். ராமேஸ்வரத்தில் மகாலய அமாவாசையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு அக்னி தீர்த்த கடற்கரையில் திதி கொடுத்து வழிபாடு நடத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் இந்துக்களின் தீர்த்தமூர்த்தி புனித ஸ்தலமாக விளங்கி வருகின்றது. இந்த திருக்கோவிலில் நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசையை, தை அமாவாசையை, மகாலய அமாவாசையை போன்ற காலங்களில் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி திதி கொடுத்து வழிபாடு நடத்தினால் பாவ விமோச்சனம் அடைவார்கள் என்பது ஐதீகம். இதனால் இந்த கோவிலில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு நடத்துவதற்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நள்ளிரவு முதலே ராமேஸ்வரத்தில் குவிந்தனர். அதிகாலையில் அக்னி தீர்த்த கடற்கரையில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, பிதுஹர்மா பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்ற பின்பு அக்னி தீர்த்த கடற்கரைக்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. பொதுமக்கள், பக்தர்கள் கோவிலுக்கு உள்ள இருபத்தி இரண்டு புனித தீர்த்தங்களில் நீராடிய பின் தரிசனம் செய்தனர். இந்த ஆடி அமாவாசைக்கான பாதுகாப்பு ஏற்பாட்டினை மாவட்ட கண்காணிப்பாளர் சந்தீஷ் தலைமையில் ஒரு ஏஎஸ்பி, இரண்டு ஏடிஎஸ்பி, நான்கு டிஎஸ்பி, காவல் ஆய்வாளர், சிறப்பு காவல் ஆய்வாளர், ஆயுதப்படை காவலர்கள், ஊர்காவல் படை காவலர்கள் சுமார் அறுநூறு போலீசார், பட்டாலியன் போலீசார் நூற்றி ஐம்பது பேர் குவிக்கப்பட்டனர். மேலும் கோவில் நான்குரத வீதி, அக்னி தீர்த்தம், ஆலயம் நகராட்சி பார்க்கிங், கோவில் வாகன நிறுத்துமிடம் மற்றும் இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகள் கோவில் உள்பகுதியில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ரயில் நிலையம் அருகே உள்ள ராம் பார்க் தோப்பில் பக்தர்கள் கட்டணமின்றி தங்கி செல்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் கோவிலுக்குள் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக இணை ஆணையர் செல்லத்துரை மேற்பார்வையில் கோவில் பணியாளர்கள் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர்.
மனோவாஞ்சிதாபலசித்திரஸ்து வம்சா பவித்ரம் கிருத்வா பவித்ரம் கர்ப்பாம் தாரயமானः ஸ்ரீ கோவிந்த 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 மகாவிஷ்ணுவாக்னேः பூர்வ சங்கல்பித பிரகாரேண அஸ்மதுः யஜமானஸ்ய கோத்ராண நடேசன் தாசம் தர்ப்பயாமி, கல்லரடியா தர்ப்பயாமி, பழனிதாசனம் தர்ப்பயாமி, மோகனான் தர்ப்பயாமி. மணி தர்ப்பயாமி. அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் உபயோகித்த தலைமைக்கும் மகாலய மாசம் தர்ப்பயாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தானியம் தரம்
லக்ஷ்மி மாதாசனம் திருப்பயாமி. ஞான மாதாசனம் திருப்பயாமி. சம்பூர்ண மாதாசனம் திருப்பயாமி.
தரதமானக தர்மஸ்திரேகரமேகா சிவ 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 கோத்ரோபவஸ்ய நடராஜன் தாசாம் தர்ப்பயாமி.
குருசாமி குருசாமி
சிவ கோத்ரோபவஸ்ய நடராஜன் தாசாம் தர்ப்பயாமி. அமாவாஸ்ய தாசான் தாசாய ஜனார்த்தன தாசாய புனிதா தாசாய அறிந்த பேருக்கும் அறியாத பேருக்கும் தெரிந்த பேருக்கும் தெரியாத பேருக்கும் மூவேணி
தர்ப்பயாமி.
பவித்ரம் தர்ப்பகம் பவித்ரம் தரணியே தர்பாம் தரதமானக
தர்ப்பயாமி. திலம் தர்ப்பயாமி. திலம் தர்ப்பயாமி. திலம் தர்ப்பயாமி. அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் மூவேற்கோ தலைவருக்கும் மகாலய மாச புனிதி திலம் தர்ப்பயாம் தர்ப்பயாம் தர்ப்பயாமி.